சட்டசபையில சிஎம் அவர்கள், அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, தமிழக வெற்றி கழகத்துக்காக அவங்களுடைய சொந்த கட்சிக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, ஆனா எடப்பாடியார் அவங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்றாரு அப்படின்னா எதுக்காக? கூட்டணிக்காக தான். கூட்டணி கிடைச்சிச்சுன்னா ஜாலியா போயிடலாம்ல, அதுக்காக தான் இவ்வளவு சப்போர்ட் பண்றாரே தவிர மக்களுக்காக நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிடையாதுன்ற மாதிரி ஒரு வார்த்தையை அவர் சட்டப்பேரவையில விடுறாரு. இந்த விஷயம் ஒரு பயங்கர ஒரு வைரலா எல்லாருமே பார்க்கக்கூடிய அளவுக்கு மாறுது. இது உண்மையாவே ஒரு டிபேட்டாவே எடுத்து பேசுவோமே. அதிமுக அண்ட் தமிழக வெற்றி கழகம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இணைஞ்சாங்கன்னா திமுகவுக்கு என்ன பெரிய பிரச்சனை வரும்? திமுகவுக்கு அப்படி ஏதாச்சும் பிரச்சனை வருமா? எல்லாத்தையுமே பேசுவோம், டீகோட் பண்றேன். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. அதிமுக தமிழக வெற்றி கழகம் இந்த ரெண்டு கட்சியும் கூட்டணியில இருந்துச்சு அப்படின்னா கன்ஃபார்மா 2026 தேர்தல் அப்படிங்கிறது வெற்றி களம் தான். டெபுட்டி சிஎம் நம்ம vijay அவர்கள், சிஎம் எடப்பாடியார் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. இது உண்மையாவே நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா AIADMK plus TVK equal to win அப்படிங்கிற கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்க. இன்கேஸ் உங்களுக்கு இல்ல அதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா வின்னுக்கு முதல் வந்து லூசர் அப்படின்னு கூட போடுங்களேன். நீ என்ன உங்களுடைய விருப்பம் அப்படிங்கிறத பார்ப்போம். அண்ட் அண்ணாமலை அவர்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் வந்து சீக்கிரமா அதிமுகவுடைய பிரச்சாரத்துல கலந்துகிட்டாரு அப்படின்னா வெற்றி நிச்சயம்னு நினைக்கிறவங்க வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அடுத்த கட்டமா அதிமுக தமிழக வெற்றி கழகம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டணி அமைச்சாங்க அப்படின்னா மக்கள் அவர்களுக்காக பாடம் புகட்டுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இந்த சென்ஸ் திமுகவினர் குறிப்பிட்டு குறிப்பிட்டு சொல்றாங்க. மக்கள் பாடம் புகட்டுவார்கள் யாருக்காக அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. சோ மக்கள் பாடம் புகட்டுவாங்க, எல்லாமே கரெக்ட் தான். இப்ப இன்கேஸ் நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி அதிமுக கூட தமிழக வெற்றி கழகம் கூட்டணி அமைச்சா என்னதான் தப்பு இருக்கு? ஏதாவது தப்பு இருக்கா? ஆனா செக் என்னன்னா திமுக இவங்களை குழப்பி விடுறதுக்காக தான் அப்படியே நெரேட்டிவ் அப்படிங்கறத செட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுடைய நெரேட்டிவ் செட் பண்ற மாதிரி வேற எந்த கட்சியுமே செட் பண்ண முடியாது. நீ இன்னைக்கு ஒண்ணு சொல்றீங்கல்ல, ஒண்ணு சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, தமிழக வெற்றி கழகம் பாஜகவுக்கு வந்து கைக்கூலி ஆயிடுச்சு, அப்படியே கைப்பாவை ஆயிடுச்சு, அவங்களுக்குள்ள அப்படியே இணைஞ்சிட்டாங்க, எங்களை ஏ டீம் என்னீங்க, பி டீம் என்னீங்க, சி டீம் என்னீங்க, பாருங்க நீங்க தாங்க அப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்துக்கு மேல புகாரா புகார் வச்சுட்டு இருக்காங்க. இதுல இப்போ வந்து இவரு அப்படியே நம்மளோட vijay வச்சுக்கோங்களேன், அவர் ஸ்டார்டிங் சொன்ன விஷயம் என்ன? நேரடியான கூட்டணி அதிமுக, மறைமுக கூட்டணி அப்படிங்கிறது திமுக. பாஜக கூட நீங்க இருந்துட்டு தான் இருக்கிறீங்க, செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க அப்படிங்கிறது இன்டைரக்டா இல்ல டைரக்டாவே திமுகவை பத்தி அப்படியே ஒரு இது சூப்பரா ஒரு ஃப்ளோ அண்ட்ல சொல்லிட்டு போயிட்டாரு vijay அவர்கள். அன்றையில இருந்து A team, B team, C team, A team, B team ஐயோ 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 தலை வலி வந்துரும் போல இருக்கு நம்மளுக்கு. ஆனா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் தான், பாஜக உள்ள செவனேன்னு எந்த பக்கம் எங்க கடந்தாலும் சரிதான். இங்க சென்ட்ரல் கவர்மெண்டோடைய வேலை அப்படிங்கிறது உள்ள எதிரியாவது இன்வால்வ் ஆயிடுச்சு அப்படின்னா நீ பாஜக தான், நீ சென்ட்ரல வந்து மத்திய அரசாங்கத்தை கையில வச்சுக்கணும்னு நீ நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த கட்சியா இருந்தாலும் விளாசுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போ இது உள்ள இருந்த நபர்கள் எடுத்துக்கோங்க. திருமாவளவன் அவர்கள் யார் கூட இருந்தாரு? அதிமுகல ஃபர்ஸ்ட் இருந்தாரு. அப்ப கூட்டணி அப்படிங்கிறது பாஜக கூட இல்லையா? அவர் எல்லாரும் விமர்சனம் பண்ணலையா? நீங்க வந்து B team, C team, D டீம்னு சொல்லலையா? அன்னைக்கு அது ஒண்ணு வச்சுக்கோங்க. செந்தில் பாலாஜி எங்கிருந்து வந்தாரு? அவரையும் அதே மாதிரி சொன்னாங்களா இல்லையா? இன்னைக்கு அவர் அங்க போயிட்டாரு. கடைசி கட்டத்துல யாரு கூட நீங்க எல்லாம் கூட்டணிக்கு போயிட்டு இருக்கீங்க? பாஜக கூடயே இருக்கிறோம், பாஜக கூடயே இருக்கிறோம், நாங்க பி டீம் பி டீம்னு சொல்லிக்கிட்டே இருந்த அந்த நபர்கள் கூட தான் நீங்க இன்னைக்கு போய் கூட்டணியில வச்சுட்டு உட்கார்ந்துருக்கீங்க. கரெக்ட் தானே? நீங்க அவங்க யாரெல்லாம் விமர்சனம் பண்றாங்களோ நாங்க அப்படி கிடையாது கிடையாது கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்டே தான் போயிட்டு இருக்கீங்க. இது எங்க போய் இங்க முடியும் அப்படின்னா முடிவே கிடையாது. அப்படிதான் நடந்துட்டு இருக்கோம். இதை நம்ம யோசிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எடப்பாடி ஏன் இப்படி பேசுறாரு, உண்மையாவே உங்களுக்குள்ள வருவாங்களான்னு கேட்டீங்கன்னா பிஜேபியும் அதிமுகவும் டு பி பிராங்க் அவங்களுடைய ஏக்கம் அப்படிங்கிறது எப்படியாவது vijay அவர்கள் உள்ள வந்தா நல்லா இருக்கும். உள்ள வந்தாருன்னா நம்ம ரிசல்ட் 2026 தேர்தல் வரைக்கும் நம்ம போக தேவையில்லை. கூட்டணி அப்படிங்கிற ஒரே ஒரு அறிவிப்பு வந்துருச்சுன்னா எழுதி அப்படியே எழுதி வச்சு எங்க வேணா தூக்கி போட்டுக்கோங்க, வின் பண்ண போறது அதிமுக தான். வின் பண்ண போறது யாரு? அதிமுக பாஜக தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டணி தான். இன்கேஸ் அவர் ஒப்புக்கிட்டாரு அப்படின்னா. ஆனா கிட்டத்தட்ட பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் இது நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஹோப் இருக்கு, நடக்கணும், நடந்தா நல்லா இருக்கும், திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கறதுல இவர் குறிக்கோளா இருக்கிறாருன்னா இணையட்டும் அப்படிங்கிறது. ஆனா குறைஞ்சபட்சம் நம்ம அதிமுக பாஜக இவங்களுடைய ஓட் பேங்கை மட்டும் பாக்குறோம் அப்படின்னா ஒரு 40% நம்மளுக்கு இவங்களுக்கு தேவை. கரெக்டா 40%. ஏன்னா திமுகவுக்கு ஒரு 40% இருக்கிறதுனால இவங்களுக்கு 40க்கு மேல இருக்கிறதுனால இவங்களுக்கு குறைஞ்சபட்சம் 40% இவங்களுக்கு தேவை. இப்போ எப்படியா இருந்தாலும் இருக்கு, யோசிச்சு பாருங்க. அதிமுகவினுடைய ஒரு மினிமம் டு மினிமம் 20% எப்பவுமே அவங்க அதுக்கு கீழே குறைஞ்சதே கிடையாது. திமுகவா இருந்தாலும் அதிமுகவா இருந்தாலும் அவங்களுடைய வாக்கு வங்கி சதவீதம் அப்படிங்கிறது 20க்கு கீழே போனதே கிடையாது. 20% நம்ம குறைஞ்சதுக்கு குறைஞ்சது வச்சுக்கலாம். ஆனா திமுகவினுடைய செயல்பாடுகள் இப்ப பெரிய டிராபேக் ஆனதுனால 20ங்கிறது ரொம்ப கம்மி நான் வைக்கிறது. இதுல பாஜகவுக்கு ஒரு 10% வச்சுப்போம், அவங்களுக்கு ஒரு 18% பிளஸ் இருக்கு, பட் அவங்களுக்கு ஒரு 10 வச்சுப்போம். பாஜக மேலேயும் நம்பிக்கை அப்படிங்கிறது கூடிட்டு இருந்தது. இன்கேஸ் அண்ணாமலை அவர்கள் உள்ள இருந்திருந்தாரு அப்படின்னா இன்னைக்கு பாஜகவுடைய நிலைமை வேற லெவல்ல இருந்திருக்கும். அதை வந்து வீணாக்கிட்டாங்க. அதை பத்தி பேசி ஒன்றும் ஆக போறது இல்ல. ஒரு 18ல வந்து 10% நம்ம எடுத்துப்போம். அடுத்து தமிழக வெற்றி கழகம் இப்போ வரைக்கும் 25% அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா நம்ம இதுலயே ஒரு 10 எடுத்துப்போம். குறைஞ்சது நம்மளுக்கு தேவையான 40 அப்படிங்கிறது வந்துருச்சு இல்லையா? திமுக கிட்ட இப்போ அந்த நான் சொன்னேன்ல, அவங்களுக்கு வந்து அவங்க மேல எல்லாருக்குமே வந்து ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் எல்லாம் கிரியேட் ஆயிட்டு இருக்கிற காரணத்தினால அவங்களுக்கு டோட்டலா இருக்கிற அந்த 47 to 48% of vote பேங்க்ல இவங்கள்ட்ட ஆல்ரெடி 40 இருக்கு. உங்ககிட்ட ஒரு 48 இருந்ததுன்னா இந்த நெகட்டிவ் இம்பாக்ட்ஸ் எல்லாமே என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணி அதை ஒரு 10-15 நம்ம எடுத்துக்க வேணாம். அந்த பேலன்ஸ் இருக்கிற ஒரு 8 எடுத்துப்போமே, தூக்கி விட்டோம்னா 40க்கு 40 ஈக்குவல் ஆயிட்டாங்க. இன்னும் அதுல இன்க்ளூட் ஆக போறது யாரு? தேமுதிக இருக்கிறாங்க, பாமக இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் யாரு கூட எப்பவுமே இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதிமுக பக்கம். சோ எப்படி பார்த்தாலும் அதிமுகவினுடைய வெற்றிங்கிறது செம்ம மாசா இருக்க போகுது. இதுல இவங்களுக்கெல்லாம் வரப்போற ஓட்ஸ் அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகம் தனியா நின்றுச்சுன்னா புரிஞ்சிடும். கரெக்டா? ஒரு 200 தொகுதிகளையும் வின் பண்ண போறது இவங்க எல்லாம் சேர்ந்தாங்கன்னா 200 தொகுதி அடிச்சுட்டு போயிரும் அதிமுக. எனக்கு என்னன்னு அடிச்சிருவாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகம் தனிச்சு நிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஓட் பேங்க்ஸ் வருமே தவிர முதலமைச்சரா அவர் ஆவறதுக்கு அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம் தான். இதுவே அதிமுகவுல ஒரு குறைஞ்சபட்சம் வச்சுக்கோங்களேன், ஒரு 40ல இருந்து ஒரு 50 தொகுதி வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க. 40 to 50 தொகுதினா 40ல இருந்து 45 எம்எல்ஏஸ் கையில கண்டிப்பா வச்சுப்பாரு vijay, மாற்றுக்கிறதே கிடையாது. கன்ஃபார்ம் வின் பண்ணுவாரு. ஏன்னா அவருக்கு விஜயகாந்த் அவர்கள் மாதிரி சூப்பரான மாஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆனாலும் மக்கள் மனசுல ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் வந்தா நல்லா இருக்கும், ஒரு சேஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிறது விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு இளைஞர்கள் பட்டாளமா இருக்கிற ஒரு ஒரு நபர்களுக்கும் அவங்களுக்குலாம் ஐடி விங்கே தேவைப்படாதுங்க. திமுகவுக்கு எப்படி IT wing வேலை பார்க்கறாங்க, அதிமுகவுக்கு எப்படி வேலை பார்க்கறாங்க, இவங்களுக்கு எதுவுமே தேவைப்படாது. சூப்பரா அவங்களோட வேலைகளை செய்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம எப்படி பார்த்தாலும் ஈக்குவல், இந்த minus minus plus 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 minus எப்படி பார்த்தாலும் சூப்பரா அமோகமான வெற்றிங்கிறது அதிமுக கூட அவர் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வச்சாருன்னா டெபுட்டி சிஎம் அப்படிங்கிறது எழுதி வச்சுக்கலாம். ஆனா மீறி அவர் முடிவெடுப்பாரா? vijay அவர்களுடைய முடிவு தான் கடைசியான இறுதி முடிவு. அது வந்துச்சு அப்படின்னா தான் நம்ம டிசைட் பண்ண முடியும் எதுவா இருந்தாலும். ஆனா இந்த நேரத்துல இப்ப வந்து டிடிவி தினகரன் அவர்கள் கிட்ட பேச்சுவார்த்தை போகுது, ஓபிஎஸ் அவர்கள் கிட்ட பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லப்பட்டு இருக்கு. ஸோ இவங்களுடைய டிசிஷன்ஸ் அப்படிலாம் எப்படி இருக்கும்னு தெரியாது. அண்ட் காங்கிரஸும் உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா காங்கிரஸ் உண்மையா வருமான்னு கேட்டீங்கன்னா பெருத்த சந்தேகம் தான். என்ன காரணம்? இப்போ இவங்க உள்ள வந்துட்டாங்கன்னா திமுக என்ன பண்ணும்? சான்ஸே கிடையாது. ஆனா சொல்றாங்க, பட் சும்மா நம்ம ஊன்னு கேட்டுக்க வேண்டியதுதான். அதிமுக கூட தமிழக வெற்றி கழகம் கூட்டணி அமைச்சிச்சுனாலும் நான் அன்னைக்கே சொன்னேன்ல, vijay ஆரம்பிக்கும் போதே நான் சொன்னேன்ல, பாஜக தான், பாஜக வந்து நோண்டி விட்டு RSS வந்து உற்பத்தி பண்ண ஒரு நபர் தான் vijay நான் சொன்னேன்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இன்கேஸ் அவங்க கூட்டணி நம்ம போலாமா வேணாமா, இவங்க எப்படி பார்த்தாலும் பிஜேபி பக்கம் நம்மளை தள்ளிடுவாங்க போலவே, ஏதாவது பேசிடுவாங்க போலவே அப்படின்ற ஒரு ஹெசிடேஷன், அந்த ஹெசிடேஷனை vijay அவர்களுக்கு கிரியேட் பண்றதுக்காக தான் இந்த நெரேஷன் அப்படிங்கிறது செட் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. அதை vijay வந்து தெளிவா புரிஞ்சுக்கணும். அடுத்த கட்டமா சரி இவருக்கு வந்து செட் ஆகல, நம்ம வேணாம், நம்மளுக்கு எதுக்கு, நம்ம தனிச்சே நிப்போம், நம்ம நினைச்சது அதுதானே, நம்ம அப்படியே நிப்போம் அப்படின்னு vijay நினைச்சாரு அப்படின்னா அந்த நேரத்துல அவருக்கு ஒரு செக் இருக்கிறது, அவருக்கு ஒரு ட்விஸ்ட் இருக்கிறது என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்னேன்ல, அப்பயே சொன்னேன்ல, இவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களே கூட்டணி வைக்கல அப்படின்னா செட் ஆகல அவங்களுக்கு. vijay வந்து சும்மா வெத்து வேஸ்ட், அரசியல்லாம் அவருக்கு என்ன தெரியும் அவருக்கெல்லாம். அதனாலதான் அவங்க அவ்வளவு பெரிய இவங்களே வந்து இவருக்கெல்லாம் கூட்டணி வச்சு என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க, அவங்களே மதிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இதையும் வேற மாதிரி ட்விஸ்ட் பண்ணி விட்டுருவாங்க. சோ பேசும் வாய் எப்படி வேணும்னாலும் பேசும். நீங்க என்ன டிசைட் பண்ண போறீங்கன்றத தயவு செய்து தெளிவா பொறுமையா முடிவு பண்ணீங்கன்னா மற்ற மக்களுக்கு நல்லதா இருக்கும். இதுல vijay அவர்களை ரொம்ப விமர்சனம் இப்போ காலங்கள்ல பண்றது ஏன்? சிபிஐ என்கொயரி, அதுதான் இப்போதைக்கு ஒரு பெரிய இஷ்யூவா போறது. ஸோ இப்போ இந்த சிபிஐ என்கொயரி நாங்க கேட்கவே இல்லை அப்படிங்கறத ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொல்றாரு, அவங்களே தான் வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி. ஆனாலும் எனக்கு சிபிஐ அப்படின்னு சொல்லி உள்ள வந்துச்சுன்னா அது வந்து மத்திய அரசாங்கம். ஆனா உச்சநீதிமன்றம் எங்க இருந்து வந்துச்சு? அது என்ன மாநில அரசாங்கமா சொல்லுங்களேன்? அதுவும் உச்சநீதிமன்றம் வந்து அதுவும் வந்து சென்ட்ரல் தானே, அதுவும் மத்திய அரசாங்கத்தினுடையது தானே. அப்போ இப்போ உச்சநீதிமன்றம் வேணும் அப்படிம்பாங்க, ஆனா சிபிஐ வேணான்னுவாங்க. தமிழக வெற்றி கழகமும் கொஞ்சம் தெளிவா அதெல்லாம் பேசணும், கையாளணும். அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க செயல்பட்டாங்கன்னா இந்த மாதிரி கிரிட்டிசிசம் அப்படிங்கறது அவங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். புரியுதா? கரெக்ட் தானே? சோ இப்போ சிபிஐ என்கொயரிஸ் நாங்க கேட்கல, நாங்களாலாம் போல அப்படின்னு அவர் பெருமையா சொன்னாலும் உச்சநீதிமன்றம் எங்க இருந்து வந்தது? அது யாரு? புரிஞ்சுக்கணும். சரி, இப்ப உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு ஓகேவா, ரெண்டு நீதிபதிகளுடைய அமர்வுல அவங்க கொடுத்த தீர்ப்பு அப்படிங்கிறது சிபிஐ என்கொயரி, கரெக்டா? இதுல எங்கேயாவது எந்த இடத்துலயாவது மத்திய அரசாங்கத்தினுடைய தலை உள்ள வருதா? இல்ல மோடி அவர்கள் உள்ள தலையிட்டு பேசுறாரா? பிஜேபியினர் வந்து ஏதாவது வந்து தலையிட்டு பேசுறாங்களா? ஒண்ணுமே கிடையாது, யாரும் எதுவுமே பேசல. ஆனா இது அரசியலாக்கப்படுறதுதான் அங்க ஒரு பெரிய வியப்பை ஏற்படுத்துறது. நான் சொன்னேன்ல, சிபிஐ என்கொயரி உள்ள வந்துருச்சு, கையில அவர் எடுத்துட்டாரு. அப்போ இங்க தெரியக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன? மத்திய அரசாங்கம் பிஜேபி எல்லாரும் சேர்ந்து யாரு பக்கம்? vijay அவர்கள் பக்கம் இருக்காங்க. RSSும் vijay அவர்கள் பக்கம் இருக்காங்க. அமித்ஷாவோட கைப்பாவையா அவர் மாறிட்டாரு. சோ இதுக்கப்புறம் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, ஃபுல்லா அவருக்கு சாதகமா தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி. அப்போ இன்னொரு விஷயம், ஒரு டவுட், போலீஸ் அப்படிங்கிறவங்க நம்ம சைட்ல தான் இருக்காங்க, மாநில அரசாங்கத்துக்கிட்ட தான் இருக்காங்க. என்கொயரிஸ் அப்படிங்கிறது இங்கதான் ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ தமிழக அரசாங்கம் பக்கம் தான் போலீஸ், மாநில அரசாங்கம் பக்கம், மத்திய அரசாங்கம் பக்கம் வந்து சிபிஐ. அப்ப ரெண்டு பேரும் வேலை பார்த்து ஒழுங்கா லாயலா இருந்தா மட்டும்தான் ட்ரூத் அப்படிங்கிறது வெளில வரும். கரெக்டா? இது எல்லா செயல்பாடுகளையும் மீறி நீதிபதிகள் எடுக்கக்கூடிய முடிவு அப்படிங்கிறது இருக்கு. இவ்வளோ கிரிட்டேரியஸை தாண்டி வரும்போது நீங்க மொத்தமா ஒரு தலை பட்சமா ஒன்றிய அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம் அப்படின்னு சொல்லி மொத்தமா அவங்க மேல நம்ம வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறது அப்படிங்கிறது நியாயமான விஷயம் கிடையாது. இதை புரிஞ்சுக்கிட்டவங்க தெளிவா இருக்கிறாங்க, புரியாமல் சரி எதுவும் சொல்லக்கூடாது அப்படி பேசிட்டு இருக்கிறவங்கள நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. கரெக்டா?
Vijay அவர்கள் கூட்டணிக்கு வரணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆசையா எடப்பாடி அவர்களுக்கு இருந்தாலுமேவோ அவரு கூட்டணி அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு புள்ளியார் சொல்லி போட்டாச்சு அப்படிங்கிற வார்த்தைகளெல்லாம் யூஸ் பண்றாருல, அது திமுகவை பயமுறுத்தவா இல்ல vijay உண்மையாவே கன்ஃபார்ம் பண்ணிட்டாராங்கிற பல கேள்விகளோட எல்லாருமே இருக்கும் நிலைமையில vijay அவர்கள் எப்போ வந்து என்ன பேச போறாரு, நெக்ஸ்ட் அவருடைய பிரச்சாரம் அப்படிங்கிறது எங்க இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல பல பேர் காத்துட்டு இருக்காங்க. என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அண்ட் கூடுதலா மீடியாஸ் எல்லாரும் இங்க நடக்கிற விஷயங்கள் என்ன, தமிழக அரசாங்கமாக இருந்தாலும் மத்திய அரசாங்கமாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்கள் மக்களுக்கான பணியை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்கள்ன்றதுல மாற்றுக்கிறது கிடையாது. சோ மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளை தெளிவா அவங்க பண்றாங்களா, வரக்கூடிய விஷயங்கள் சேரக்கூடிய விஷயங்களை தெளிவா பண்றாங்களா, ஆட்சி அதிகாரம் ஒழுங்கா நடக்குதா அப்படிங்கிறது ரெண்டு சைடும் பாருங்க. பிஜேபி பிஜேபி பிஜேபின்னு கூவாம, திமுக திமுக திமுகன்னு கூவாம, அதிமுக கூட எடப்பாடி சாரி அதிமுக கூட செங்கோட்டையன் வருவாரா, அதிமுக கூட நம்ம டிடிவி தினகரன் சேருவாரா, அப்ப எல்லாமே பிரச்சனையா, பிஜேபிக்குள்ள இந்த விரிசலா அந்த இதெல்லாம் தூக்கி போட்டு மக்களுக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்குதா, இந்த ஆட்சியில என்னென்ன நல்லது நடக்குது என்னென்ன கெட்டது நடக்குதுங்கிறத ஊடகங்கள் வெளிச்சம் போட்டு காமிக்கணும். ஊடகங்கள் சரியா செயல்படுறாங்களா ஒரு டிபேட் நடத்தினா மட்டும் போதாது, எல்லா இடத்துலயும் என்ன பேசுறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். இப்ப மமதா பானர்ஜி வந்து ரொம்ப சமீபத்துல அவங்க சொல்லியிருந்தாங்கல்ல, பெண்கள் வந்து 10 மணிக்கு மேல வெளில வரக்கூடாதுன்னு. ஒரு பெண்ணா இருந்துட்டு அவங்க சொன்ன அந்த வார்த்தை அப்படிங்கிறது தப்பான ஒரு விஷயம். அத இப்போ பேசணும், கிரிட்டிசைஸ் பண்ணணும் அப்படின்னா திமுக காரவங்க பண்ணலாம்ல, பண்ண மாட்டாங்க. இதுவே அந்த நபர் நம்ம பிஜேபி பக்கத்துல இருந்து யாராவது ஒருத்தவங்க சிலுக்குன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சும்மா அவங்க சும்மாதான் ஒரு சேர்ந்திருப்பாங்க, ஒரு உறுப்பினரா இருந்து சொல்லிட்டாங்கன்னா கூட கிழிஞ்சது கிருஷ்ணகிரி அப்படியே வச்சு செஞ்சு விட்டுருவாங்க. சோ பேசக்கூடிய நபர்கள் யாரு அப்படிங்கிறத பார்க்காம பேசக்கூடிய வார்த்தைகள் என்ன, செய்யக்கூடிய செயல்கள் என்ன, அது சரியா தவறா அப்படிங்கிறத உற்று நோக்கி ஊடகங்கள் செயல்படணும் அப்படிங்கிறது பல பேருடைய கோரிக்கையாகவும் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த இஷ்யூஸ் பத்திலாம் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னு உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.